உல்லாசத்துக்கு அழைத்து தொந்தரவு செய்த பேஸ்புக் தோழியை கல்லால் சரமாரியாக தாக்கி கொலை செய்த ஆண் நண்பரை பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காங்க. நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்க இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டத்தில் உள்ள ஹொசகொப்லு என்ற கிராமத்துல வசித்து வருபவர் பிரீத்தி. திருமணமாகி கணவருடன் வசித்து வருகிறார். இவருக்கு பார்த்தீங்கன்னா தற்போது முப்பத்தி எட்டு வயதாகுது. ஹாசனில் செயல்பட்டு வரும் ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனில வேலை பார்த்து வருகிறாங்க. இவரது கணவர் பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவராகவும் இருக்காரு. பிரீத்தி பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் சோசியல் மீடியாவிலே நேரத்தை செலவிட்டு வந்திருக்காங்க. அந்த வகையில பேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஆக்டிவாகவும் இருந்து வந்திருக்காங்க. இப்படிதான் பார்த்தீங்கன்னா கடந்த பத்தொன்பதாம் தேதி இரவும் பேஸ்புக்ல மூழ்கி இருந்திருக்காங்க. அப்போது புனித் என்ற இருபத்தி ஆறு வயது நபர் ஆன்லைன் இருப்பதை கிரீன் லைட் மூலம் அறிந்திருக்காங்க. மண்டியா மாவட்டம் கே ஆர் பேட்டை கரோடி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர். உடனே அவருக்கு ஃப்ரெண்ட் ரெக்வெஸ்ட் தந்திருக்காரு பிரீத்தி. உடனே புனித்தும் அந்த நட்பின் அழைப்பை ஏற்றிருக்காரு. உடனே இரவு முழுவதும் இருவரும் சேட்டிங்ல இருந்து வந்திருக்காங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா அதாவது இருபதாம் தேதி காலையில் பிரீத்திக்கு போன் செய்த புனித் நேரில் சந்திக்க வேண்டும் என்று கூறியிருக்காங்க. அதற்கு பிரீத்தியும் பார்த்தீங்கன்னா சம்மதிச்சிருக்காங்க. பிறகு இருபத்தி ரெண்டாம் தேதி புனித் தன்னுடைய நண்பரின் கார்ல கிளம்பி வந்திருக்காரு. பிரீத்தியும் தோழியை சந்திக்க போவதாக தன்னுடைய வீட்டுல சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்காங்க. பிரீத் புனித் இருவருமே பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் சந்தித்து பேசியிருக்காங்க. அப்போது பிரீத்தி கார்ல எங்கேயாவது தன்னை கூட்டிட்டு போ என சொல்லியிருக்காங்க. புனித்தும் மைசூருக்கு கார்லேயே அவரை அழைத்து சென்றிருக்காங்க. அங்கே ஊரெல்லாம் சுற்றிவிட்டு மண்டியாவில் கே ஆர் எஸ் அணை அருகே ஒரு லாட்ஜுக்கு சென்று ரூம் எடுத்து இருவரும் தங்கி தனிமையில உல்லாசமா இருந்து வந்திருக்காங்க. பிறகு மீண்டும் உல்லாசத்திற்கு கீர்த்தி அழைத்த போது புனித் மறுத்திருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா ரூமை காலி செய்துவிட்டு கத்ரகேட் வனப்பகுதிக்கு இருவருமே காரில் சென்றிருக்காங்க. அப்போது மீண்டும் உல்லாசத்துக்கு பிரீத்தி அழைச்சிருக்காங்க. புனித் மீண்டும் மறுத்திருக்காரு. இதனால பாத்தீங்கன்னா இருவருக்கும் தகராறும் வெடிச்சிருக்கு. ஒரு கட்டத்துல ஆத்திரமடைந்த புனித் பிரீத்தியை கடுமையாக தாக்கியிருக்காரு. இந்த நிலையில கீழே கிடந்த கல்லை எடுத்து பிரீத்தியின் தலையில் வேகமாக அடிச்சிருக்காரு. பிரீத்தி பாத்தீங்கன்னா ரத்த வெள்ளத்துல சரிந்து அவங்களுடைய உயிரையும் அந்த இடத்துல விட்டுருக்காங்க. பிறகு பாத்தீங்கன்னா தன்னுடைய பண்ணையிலேயே பிரீத்தியின் சடலத்தை வீசிவிட்டு அவரிடம் இருந்த நகைகளை எடுத்து தப்பிச் சென்றிருக்காரு. இதற்கிடையே பிரீத்தி வீடு திரும்பாததால பதற்றம் அடைந்த அவரது கணவர் போலீஸ்ல புகார் தந்திருக்காரு. அப்போது போலீசார் பிரீத்தியின் செல்போனுக்கு போன் செய்த போது புனித் எடுத்து பேசியிருக்காரு. அப்போது அந்த நபர் பேசும்போது பாத்தீங்கன்னா, நான் வாடகை கார் டிரைவர் பேசுறேன், பிரீத்தி என்னுடைய கார்ல பயணிக்கும் போது செல்போனை மறந்து விட்டு சென்றிருக்காங்க என்று சொல்லி அத்துடன் தலைமறைவாகி இருக்காரு. இதற்கு பிறகு பாத்தீங்கன்னா கே ஆர் பேட்டை போலீசார் இது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டு தலைமறைவாக இருந்த புனித்தை கைதும் செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.